ஏங்க, நீங்க பக்கத்து வீட்டுலாம் போய் டிவி பார்த்துருக்கீங்களா சின்ன வயசுல?
சொல்லு தாமரை.
ம்.
டிவின்னு எங்கள் வீட்டில் எப்போ தெரியுமா வந்தது?
ம்.
கலைஞர் டிவி கொடுத்தாருல, அப்போ தான் எங்கள் வீட்டில் டிவியே வந்தது. அது வரைக்கும் டிவியே வாங்கலை.
ம்.
ஏன்னா நாங்கள் படிக்கிறோம் படிக்கிறோன்றதுனால படிக்கிற பசங்களுக்கு டிவி பார்க்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா டிவியே வாங்கலை.
ம்.
பக்கத்து வீட்டில் தான் போய் பார்ப்போம்.
ம்.
என்னன்னா இப்போ பக்கத்து வீட்டில் போய் டிவி பார்க்குறப்ப நாங்கள் போவோம், ஆறு மணிக்கு தான் டிவியே ஆன் பண்ணுவாங்க.
ம். ம்.
அது வரைக்கும் பகல்லாம் போட மாட்டாங்க.
ம். ஆ.
அப்புறம் நடுவில் எப்படின்னா இந்த வீக்கெண்டு மட்டும் வந்து இந்த சக்திமான் போடுவாங்க, அது போய் பார்க்க போவோம்.
ம்.
இப்போ ஆறு மணிக்கு படம் பார்க்க போகிறோன்னா அவங்க வீட்டில் மல்லாட்டை உரிக்கிற வேலைலாம் இருக்கும், எத்தாந்து வச்சிருவாங்க.
ம். ம். ம்.
நடுவில் மல்லாட்டை உரிச்சிக்கினே டிவி பார்க்கணும். பஞ்சு எத்தாந்து வைப்பாங்க பகலில், பஞ்சு வச்சுக்கிட்டே வந்து உரிச்சிக்கிட்டே டிவி பார்க்கணும்.
ஆ. ஆ. ஆ.
அது இல்லாமல் இப்போ அவங்க வீட்டுக்கு போயிட்டோன்னா வச்சுக்கா, அவங்க கரெக்டாக கேட்பாங்க, ஆறு மணி ஆயிடுச்சு வந்துட்டியா வீட்டுக்கு, வீட்டில் தேட மாட்டாங்கன்னா டெய்லி வந்துடுற கரெக்டாக அப்படின்வாங்க.
ம். ஆ.
சின்ன சின்ன வேலை கொடுப்பாங்க கடைக்கு, ஏய் போடா போய் வத்திப்பட்டி வாங்கினோடா, போய் இது வாங்கினோடா, மஞ்சத்தூள் வாங்கினோடா, இது மாதிரி வேலைலாம் காமிப்பாங்க.
ம்.
அந்த நைட்டு ஒம்பது மணிக்கு வந்து சனிக்கிழமை வந்து ஜெயா டிவியில் வந்து படம் போடுவாங்க. நான் வந்து சின்ன தம்பி படம்லாம் அப்போ தான் பார்த்தேன் ஜெயா டிவியில்.
ஆ. ஆ.
அப்போ நான் இது மாதிரி படம் பார்த்துன்னு இருக்கிறப்ப எங்கள் அப்பா ஒரு டைம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
சாப்பாடுலாம் எடுத்துன்னு வந்து டிவி பார்க்குற விட்ட கண்டுபிடிச்சாரு நான் எங்கே பார்க்குறேன்னு. சாப்பாடு எடுத்து வந்து வச்சுட்டு நீ சாப்பிட்டுட்டு படம்லாம் பார்த்துட்டு சம்பளம் கொடுப்பாங்க வாங்கின்னு வர சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆ.
என்ன என்னை கலாய்க்கிறதுக்கு.
கிரேட் இன்சல்ட்.
ஆமா, இது மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவாரு.
ஆ.
சரி, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த பெப்சி உமா போடுவாங்க, அதுக்கப்புறம் ஒலியும் ஒலியும் போடுவாங்க.
ம். ம்.
அது இல்லாம இந்த ஜெய் ஹனுமான், அப்புறம் ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் போயின்னு இருக்கும்.
ம். சக்திமான்.
இது இதெல்லாம் போயிட்டு இருக்கும். அது இல்லாமல் நடுவில் எப்படின்னா வந்து இந்த கிரிக்கெட் போனால் வந்து ரொம்ப நேரம் ஆகும். முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வரப்ப பார்த்தா எங்கள் அப்பா கதவை சாத்திடுவாரு, உள்ளே போக முடியாது, வெளியிலே நின்று கிடப்பேன் நான். அப்புறம் எப்படின்னா இறக்கப்பட்டு வந்து தான் எப்படின்னா திறந்தா திறக்கணும், இல்லைன்னா அங்கே திண்ணை இருக்கும், திண்ணிலே பத்துப்பேன் நான்.
ஆ.
காலையில எழுந்து அப்புறம் ஸ்கூலுக்கு போயின்னு இருப்பேன்.
ஆஹா.
இது மாதிரி ஒன்று. அப்புறம் எங்கள் ஆயா வீட்டில் டிவி வந்தது, பிளாக் அண்ட் ஒயிட் டிவி.
ஆ.
அப்போ போய் எங்கள் ஆயா வீட்டில் வந்து டிவி பார்ப்பேன்.
ஆ.
டிவி பார்க்குறப்போ ஒரு ஒம்பது மணி பத்து மணி ஆச்சுன்னா வச்சுக்கோங்க, டே போய் தூங்குடா தூங்குடான்னு எங்கள் மாமா எங்கள் அக்காலாம் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
இருக்கா நான் படம் பார்த்துட்டு போகிறேங்கன்னு சொல்லுவேன். அப்போலாம் எனக்கு தெரியாது, அவங்களுக்கு அப்போ தான் கல்யாணம் புதுசாச்சு, நம்மளுக்கு தெரியாது.
ஆ.
அப்போ எங்கள் ஆயா சொல்லுவாங்க, அடி இர்ரி அவன் தான் படம் பார்த்துங்கிறான், போகிறோம் போ போடா போடா போடான்னு சொல்லிங்கிறா, படம் முடிட்டு மேயிறா.
ஆ. ஆ.
எங்கள் ஆயா கூட உட்காந்து பார்த்து இருப்பாங்க. நானும் எங்கள் ஆயா தான் படம் பார்த்துன்னு இருப்போம் உட்காந்துன்னு.
எத்தனை மணிக்கு பார்த்துட்டு இருப்பீங்க?
அது ஒன்பது பத்து மணி வரைக்கும் போவோம். இப்போ ஒன்பது மணிக்கு போட்டால் பதினொன்றரைக்கு பன்னெண்டு மணிக்கு முடியும்.
ஆ.
இதுல வேற விளம்பரத்தை போட்டா இருப்பானுங்க.
ஆமா.
அஞ்சு மணி நிமிஷம் போவோம். அப்பதான் தண்ணி குடிச்சிட்டு வருவான். நான் போய் பார்த்துட்டு வருவேன், எங்க வீட்டுல லைட் எரிஞ்சுனுக்குதான்னு. லைட் எரிஞ்சுன்னு இருக்கிற வரைக்கும் தான் நான் படம் பார்ப்பேன்.
ஆ.
லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, எங்க அப்பா கதவை சாத்திடுவாரு, வீட்டு உள்ளே போக முடியாது.
ஓடிடுவீங்க. ஆ.
ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களும் வந்து வெளியூர்ல போய் இது மாதிரி மேட்ச்சு டிவி எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய அனுபவத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே.